AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து சனி வக்ர பெயர்ச்சி, வக்ரம் அப்படின்னா என்ன முதல்ல அதை தெரிஞ்சுக்கோ. வக்ரம் அப்படின்னாலே இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். அதே நேரத்தில் ஏதாவது ஒரு உடம்புல பிரச்சனையோ இல்லை மனசுல பிரச்சனை அப்படின்னாலோ அப்படியே சோர்ந்து போய் உட்காருவாங்க. என்ன அவங்க முன்னாடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இயல்புக்கு மாறிய நிலை. அப்ப சனி பகவான் வந்து வக்கர பெயர்ச்சியின் போது அவருடைய குணாதிசயங்கள்ல இருந்து மாறுபட்டு செயல்படுவது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் வந்து பொதுவாகவே நீதிக்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய கெடுபலன்களுக்கு ஏற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியவர். தாமதம், தடைகள், கடின உழைப்பையும் அவரு தான் குறிப்பார். அப்ப வக்கர காலத்துல அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமா இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலை தொழில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார், ஒரு சிலருக்கு சாதகமான பலனையும் கொடுப்பாரு. ஒருவருடைய ஜாதகத்துல சனி இருக்கும் இடம் அதனுடைய தொடர்புகளை பொறுத்து தான் வக்கர பலன்களுடைய தாக்கமும் இருக்கும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் வந்து ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்கரம் பெற்று மீன ராசியில சஞ்சரிக்க போறாரு. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது எண்பத்தி மூன்று நாட்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அவருடைய பயணத்தை தொடங்குறாரு. நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது ஐம்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னுடைய பயணத்தை தொடங்குறாரு. அப்ப இந்த காலகட்டத்துல எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நாம விரிவாகவே தெரிஞ்சுக்க போறோம். கடக ராசிக்கு இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவானுடைய வக்கரத்தால என்ன செய்ய போறாரு, என்ன செய்ய காத்திருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரியவர். உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப கடந்த ரெண்டரை வருடங்களா அஷ்டமத்து சனியால படாத பாடு பட்டுட்டு இருந்தவங்கள இந்த கடகராசிக்காரர்களும் ஒருத்தவங்க. ஆனா இப்ப எங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனியும் முடிஞ்சிருச்சு. இது ஒரு முடிஞ்சு ஒரு நாலு மாதம் கூட ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எங்களுக்கு வந்து எந்த விதமான நல்லதும் நடக்கலை. இப்போ எப்படி எங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்குது. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, மனசளவில் நிம்மதி இல்லை, குடும்பத்துக்குள்ளே ஒன்று போனால் ஒன்று சண்டை சச்சரவு, உறவினர்களாலேயும் மற்றவர்களாலேயும் இவ்வளவு பிரச்சனை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குது. தொழிலில் முதலீடு போட்டால் லாபம் அப்படிங்கிறது வரமாட்டேங்குது. ஆனால் நாங்கள் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கோம். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை.
எந்த விதமான பாக்கியத்தையும் நாங்கள் அனுபவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்குமே நான் வலியோட தான் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு வலிகளை நான் அனுபவிக்க முடியுமோ அவ்வளவு வலியையும் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த சனியோட வக்ர காலம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. வக்கர காலம் அப்படின்னாலே தன்னுடைய இயல்புக்கு மீறிய நிலை, இயல்புக்கு மாறான நிலை. இப்ப வந்து உங்களுக்கு கெடுதலை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா நல்லது அப்படிங்கிறத செய்வார். அப்ப இந்த வக்கர காலம் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் செய்ய காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ரெண்டரை வருடங்களா குடும்பம், குழந்தைகள், சொத்து பிரச்சனை, எதிரிகளுடைய தொல்லைகள், திருமண விஷயத்துல தடை, வேலையில தடை, எனக்கு வேலையே கிடைக்கல, நல்ல வேலையே அமையல, மனதளவுல பிரச்சனை, உடல் அளவுல பிரச்சனை, வியாபாரத்துல பிரச்சனைன்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இனி நிம்மதி தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்துமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த வக்ர காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இது வரைக்குமே கஷ்டங்களை தான் நான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கிற உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக தொல்லைகளை கொடுத்துட்டு வந்த சனி பகவான் இப்போ தொல்லைகள் தீர்க்கிறதுக்கு உண்டான வழிவகைகளையும் செய்து கொடுக்க போறாரு. பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கும் எப்பவாவது நீங்கள் ஒருத்தவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறத இந்த செஞ்சிருப்பீங்க உங்கள் காலகட்டத்தில். அப்போ இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு வந்து திருப்பி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி நிதானம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு நிதானம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பிரச்சனை பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டே இருந்தால் நிதானம் அப்படிங்கிறது எங்கேருந்து இருக்கும் நமக்கு? நிதானம் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லாமல் இருக்கும்போது தான் நமக்கு நிதானமும் கிடைக்கும். அப்போ நிதானமும் பொறுமையும் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். மந்தமாக இருந்துகிட்டு வந்த அனைத்து காரியங்களுமே சுறுசுறுப்பாக நடக்கும். ஒரு வேலையை தொட்டேன், அது இழுத்துக்கிட்டே இருக்குது, அது எப்போதான் முடியுமோன்னு தெரியலை அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இனிமேல் அந்த வேலை அப்படிங்கிறது சுறுசுறுப்பாக நடக்கும். நீங்களுமே இனிமேல் வந்து உடல் அளவில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி, மனதளவில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறைஞ்சி சுறுசுறுப்பாக நடக்க தொடங்குவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கடகராசிக்காரர்கள் தயாராக இருங்க அப்படின்னு தான் சொல்லணும். சனி வந்து மந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை கொடுத்தாலுமே சற்று பொறுமையாக தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு இருந்துட்டு வந்த அனைத்து பிரச்சனைகளுமே அப்படியே தலைகீழாக மாறப்போகுது இந்த சனி பகவானுடைய வக்கர காலகட்டத்தில். என்ன கொஞ்சம் உங்களுடைய பிடிவாத குணத்தை மட்டும் மாற்றிக்கணும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்துலலாம் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு வரன் அப்படிங்கிறது பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கும், மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கும். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய பின்புலம் சரியில்லை அப்படின்னு அந்த வரன் அப்படிங்கிறது கை நழுவி போகும். இல்லை ஜாதக பொருத்தம் இல்லை அப்படின்னு கை நழுவி போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு தடை அப்படின்னு திருமணம் சார்ந்த விஷயத்தில் சந்திச்சுக்கிட்டே வந்திருப்பாங்க கடகராசிக்காரர்கள். இந்த வக்கர காலகட்டத்தில் அது எல்லாமே நீங்கி திருமண யோகம் அப்படிங்கிறது இருக்க போகுது. திருமண மாணவர்களுக்குள்ளே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும். புதுசாக திருமணமானவர்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா திருமணமானவங்களுக்குள்ள வேலை விஷயமா கூட ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருந்திருக்கும். கணவன் சரியாக வேலைக்கு போகலை, கணவனால் எனக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மனைவிமார்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டம் உங்களுடைய கணவர் அப்படிங்கிறது சிறப்பாக நடந்துக்குவாங்க. உங்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இனிமேல் ஒரு சில கணவர்களுக்கெல்லாம் மனைவியால் பிரச்சனை, மனைவி வீட்டார் மூலியமாக பிரச்சனை அப்படிங்கன்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒன்று சேர்ந்து கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி வேலை விஷயமா வெளிநாடு சென்றிருந்த கணவர் எல்லாமே தாய்நாடு திரும்பக்கூடியதும் கணவன் குடும்பத்தோட சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி வேலை விஷயமா பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. குடும்பத்துக்குள்ள சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது கிடைக்க போகுது. பிள்ளைகளால் சந்தோஷம் அப்படிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும். என்ன பிரச்சனைனே தெரியல, நான் இவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் பிரச்சனை மட்டும் சரியாக மாட்டேங்குது, உடல் அளவில் ஏதாவது வலி வேதனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது, எந்த நான் பார்க்காத டாக்டர் இல்லை, செலவு பண்ணாத பணம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இதே மாதிரி சரியான மருத்துவர் கிடைக்கலையேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்ல மருத்துவர் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். கடந்த ரெண்டரை வருடங்களாக வழக்கு சார்ந்த விஷயத்தில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். சனி பகவானால் அஷ்டமத்து சனியால் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு அலைஞ்சுக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. அதுக்கு செலவு அப்படிங்கிறத அதிகமாக பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த வக்கர காலகட்டத்தில் வழக்குகளிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. கடனால் பாதிக்கப்பட்டு வந்தவர்களுக்கெல்லாம் கடனிலிருந்து விடுதலை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நான் ஒருத்தருக்கு கடன் கொடுத்தேன், அவன் வந்து என்ன கேட்குறான், ஆனால் நான் கொடுத்த பணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த பணம் அப்படிங்கிறது இந்த வக்கர காலகட்டத்தில் கிடைக்கும். கடன் மூலம் ஆதாயத்தையும் நீங்கள் பெறக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு யோசித்து யோசித்து அதில் ஏதாவது ஒரு தடைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. பணம் இருந்துச்சு அப்படின்னா இடம் இருந்திருக்காது, இடமும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது போல் இருந்திருக்காது, இல்லை உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்திருக்காது. அப்படி இருந்த உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். கடக ராசிக்கு கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். பன்னெண்டு ராசிகள்லேயே கடகத்துக்கு எதிரி அப்படின்னா அது சனி.
இப்போ வந்து உங்களுக்கு வக்கரமாக இருக்கிறதால நல்ல பலன் அப்படிங்கிறத அதிகமாக கொடுக்க போகிறாரு. தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அனைத்து காரியத்திலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வக்கர காலகட்டம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு வந்தவங்க எல்லாமே விலக போகிறாங்க. பின்னாடி வந்தவங்கெல்லாம் எனக்கு மேலதிகாரியாக இருக்காங்க, ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வும் கிடைக்கல, பதவி உயர்வும் கிடைக்கலன்னு வெறுத்து போயிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த வக்கர காலகட்டத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம், வேலை உயர்வு இது எல்லாமே கிடைக்க போகுது. அதே மாதிரி அரசு தேர்வு எழுதி எழுதி சலிச்சு போய் வேண்டாம் அப்படின்னு விட்டவங்க கூட இந்த காலகட்டத்தில் எழுதுனீங்க அப்படின்னா, ஒரு கடைசி வாய்ப்பாக இதை முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா அரசாங்க வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இது வரைக்கும் மனதில் தெளிவு அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. அப்போ மன தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அனைத்து விஷயத்திலும் தெளிவான முடிவெடுப்பீங்க. குடும்பம், பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்க போகுது. வெளிநாட்டில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளைகள் மூலியமாகவும் வேலை சார்ந்த விஷயத்திலையும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் பல்வேறு விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சனி வக்கர காலகட்டம் கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும்.